வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக பத்திரப்பதிவு துறையில் மாவட்ட பதிவாளர்கள் பத்திரத்தை ரத்து செய்யலாமா என்பது குறித்து தமிழக அரசு பதிவு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை பிறப்பித்துள்ளது. இது குறித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதில் அந்த பிரிவை ரத்து செய்து நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக பத்திரப்பதிவுத்துறையில் மோசடியாக அல்லது ஆள்மாறாட்டம் செய்து போர்ஜரியாக செய்யக்கூடிய பத்திரப்பதிவுகளை மாவட்ட பதிவாளர் ரத்து செய்வதற்கு அதிகாரம் வழங்கி பதிவு சட்டத்தில் 77A என்ற பிரிவு சேர்க்கப்பட்டு சட்டமாக்க வடிவமைக்கப்பட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்டில் அமல்படுத்தப்பட்டது. இதன் வாயிலாக மாவட்ட பதிவாளர்கள் இதுபோன்ற மோசடியாக பதிவு செய்யக்கூடிய அல்லது ஆள்மாறாட்டம் செய்து பதிவு செய்யக்கூடிய பத்திரங்களை ரத்து செய்வதற்கு உச்சபட்ச அதிகாரம் வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இது உரிய விதிமுறைகளை பின்பற்றி அவர்களுக்கு இந்த அதிகாரம் வழங்கப்படவில்லை. அதாவது நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தில் புதிய அமைப்பை உருவாக்குவதாக இது இருப்பதாக, மேலும் இது குறித்து உடனே இந்த சட்டம் பிறப்பிக்கப்பட்ட உடனே ஆயிரக்கணக்கான பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டது தெரிய வருகிறது. இதன் வாயிலாக பொதுவாக ஒரு நிலத்தினுடைய உரிமையாளருக்கு சரியான முறையில் பதிவு செய்யப்பட்ட பத்திரங்களையும் எந்தவித ஒரு வழிமுறைகளையும் பின்பற்றாமல் விசாரணையின்றி ரத்து செய்யக்கூடிய நிலையும், அதனால் அந்த நிலத்தினுடைய உரிமையாளருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையும் இருக்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா இது குறித்து இந்த மாவட்ட பதிவாளருக்கு பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் வழங்கியதை கேள்வி எழுப்பியும் இந்த 77A என்ற பிரிவை பதிவு சட்டத்தில் திருத்தம் செய்ததை ரத்து செய்யவும் வலியுறுத்தியும், மேலும் இது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. உடனே இதை விசாரித்த நீதிமன்றம் இதில் மாவட்ட பதிவாளர்கள் பத்திரப்பதிவை ரத்து செய்வதற்கு இடைக்கால தடை விதித்து இதற்கு முன்பே தீர்ப்பு பிறப்பித்தார்கள். அது குறித்தும் நம்ம இதற்கு முன்பாக காணொலியில் பதிவு செய்திருக்கிறோம். இப்போ இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக எந்தவித வழிமுறைகளையும் பின்பற்றாமல் பதிவு சட்டத்தில் 77A சேர்க்கப்பட்டது சட்டவிரோதமாக கருதப்படுகிறது. ஏன்னா ஒரு சிவில் நீதிமன்ற அமைப்பை வந்து இது உருவாக்குவதாக இருக்கிறது. மாவட்ட பதிவாளர்கள் எந்த வழிமுறைகளையும் பின்பற்றாமல் அவர்கள் வந்து பத்திரத்தை ரத்து செய்வது என்பது அதாவது நில அபகரிப்பாளர்களுக்கு சாதகமாகவும் மற்றும் இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய மோசடி நபர்களின் பிளாக்மெயிலுக்கு அந்த மாவட்ட பதிவாளர்கள் இணங்கி சட்டவிரோதமாக பத்திரங்களை ரத்து செய்யக்கூடிய நிலையும் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற அமைப்பை போன்றே வேறு ஒரு அமைப்பை வந்து உருவாக்குவதாக இருக்கிறது. அதனால் வந்து இந்த மாவட்ட பதிவாளருக்கு வழங்கப்பட்ட அதிகாரம் வந்து வரம்பு மீறியதாக இருக்கிறது, சட்டவிரோதமாக இருக்கிறது. ஆகையால் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த பதிவு சட்டத்தில் திருத்தம் மூலமாக கொண்டு வந்த பிரிவு 77Aவை வந்து ரத்து செய்வதில் எங்களுக்கு எந்தவித தயக்கமும் இல்லை என்று கூறிய நீதிபதிகள் இந்த பிரிவு வந்து சட்டவிரோதமானது, மேலும் அதாவது வரம்பற்ற அதிகாரத்தை சார்பதிவாளர் அதாவது மாவட்ட பதிவாளர்களுக்கு வழங்குவதாக இருக்கிறது. இது வந்து நில அபகரிப்பாளர்களுக்கு வந்தும் சாதகமாக இருக்கக்கூடியதாக மாறிவிட சூழல் இருக்கிறது. மேலும் நீதிமன்ற அமைப்பை போல் மற்றொரு அமைப்பு செயல்படுவதற்கு அதிகாரம் வழங்கப்பட்டதாக இருக்கிறது. அதனால் இந்த 77A பிரிவை ரத்து செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதோடு மாவட்ட பதிவாளர்கள் பத்திரப்பதிவை ரத்து செய்து அதிகாரத்தையும் வந்து சட்டவிரோதம் என்று கூறி அதையும் ரத்து செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. ஏன்னா பொதுவாக ஒரு பத்திரம் குறித்து அது வந்து சரியானதா போலியானதா என்பது குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அப்போ நீதிமன்றத்தில் தான் இது குறித்து உரிய விசாரணை வந்து இருதரப்பிலும் வந்து விசாரணை செய்து பின்னிட்டு அந்த பத்திரம் வந்து ரத்து செய்யக்கூடியதா அல்லது வந்து ரத்து செய்யக்கூடாததா என்பது குறித்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்புக்கு வரும். ஆனால் இந்த மாவட்ட பதிவாளருக்கு பதிவு சட்டத்தின் வாயிலாக 77Aவின் வாயிலாக வழங்கப்பட்ட அதிகாரம் என்பது உச்சபட்ச அதிகாரம், வரம்பற்ற அதிகாரம், நீதிமன்றத்தை போல் ஒரு மற்றொரு அதிகாரத்தை வழங்கியதாக தெரிய வருகிறது. இது வந்து போர்ஜரியான நடவடிக்கைகளுக்கு வந்து மற்றும் நில அபகரிப்பாளர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடும், இது மிகப்பெரிய பேராபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற நிலை இருந்ததனால் இது சம்பந்தமாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வந்து நீதிமன்றம் இந்த பதிவுத்துறை திருத்தல் சட்டம் 77Aவை வந்து ரத்து செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ மாவட்ட பதிவாளர் இனி பத்திரத்தை வந்து ரத்து செய்ய முடியாது, அவருக்கு அதிகாரம் வழங்கப்படவில்லை, வழங்கிய அதிகார சட்டப்பிரிவை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் உடனுக்குடன் பதிவு செய்து வருகிறோம். உங்களுக்கு பொதுவாக சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக காணொலிகளை பதிவு செய்து வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.